திருவண்ணாமலை தீப திருவிழாவில் ஏழாம் நாள் உற்சவத்தில் மகாரத ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீப திருவிழா கடந்த நான்காம் தேதியுடன் கொடியேற்றத்துடன் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தினமும் காலை மற்றும் இரவு நேரங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. கார்த்திகை தீப திருவிழா ஏழாம் நாள் உற்சவத்தை தொடர்ந்து அருணாசலேஸ்வரர் கோயிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை, சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகாரத ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டது தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் இவ்விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வருகின்ற பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் கோவிலில் பரணி தீபமும் மாலையில் கோவில் பின்புறம் உள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, பெரிய நாயகருக்கு. ஐயா, காவல்துறைக்கு உதவி பண்ற மாதிரி. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, பெரிய நாயகருக்கு, பெரிய நாயகிக்கு, சம்பந்த விநாயகருக்கு கட்டை போடும் உண்ணாமலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாதீஸ்வரருக்கு, அர்த்தநாதீஸ்வரருக்கு, ஒரு உண்ணாமலை அம்மனுக்கு, அம்மா உண்ணாமலை அம்மனுக்கு. வடக்க வெளியே எடுத்துட்டு வராங்க, கொஞ்சம் வழி விடுங்க. காவல்துறை என்பது கோஆபரேட் பண்ணுங்க. தேரின் சங்கிலி வெளியே வருது ரைட் சைட்ல இருந்து, கொஞ்சம் எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு இன்னும் மொத்தமா அடிமுடி காத்து அர்த்தநாதீஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, திங்கள் பிறை தலையில் சூரியநாதனுக்கு, கங்கை தலையில் சூரியநாதனுக்கு, இது கொஞ்சம் உடல அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அருணாக தலையில் சூரியநாதனுக்கு, கங்கை தலையில் சூரியநாதனுக்கு.